மர்மமான முறையில் உயிரிழந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் தோட்டத்தில் உள்ள கிணற்றில் நடந்த தேடுதல் வேட்டையில் செல்போன் கிடைக்கவில்லை. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் jayakumar மரணம் தொடர்பாக போலீசார் 8 தனிப்படைகள் அமைத்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் ஜெயக்குமாரின் காணாமல் போன 2 செல்போன்கள் திசையன்விளை அருகே கரைச்சூத்து புதூரில் உள்ள அவரது தோட்டத்தில் இருக்கும் கிணற்றில் வீசப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து போலீசார் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை வெளியேற்றிவிட்டு தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் சுமார் 2 மணி நேரத்திற்கு தேடுதல் பணி நடந்தது. இதில் சுமார் 1 அடி நீளமுள்ள கத்தி கைப்பற்றப்பட்டது. ஆனால் ஜெயக்குமாரின் செல்போன்கள் கிடைக்கவில்லை. இதனிடையே jayakumar மரணத்தில் காவல்துறையின் விசாரணை சரியான முறையில் சென்று கொண்டிருப்பதாக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
அவருடைய புலன் விசாரணையில் நம்ம தலையிடுறதுக்கு விரும்பல. சுதந்திரமாக அவர்கள் புலன் விசாரணை செய்யட்டும். எங்களுக்கு ஏதாவது ஐயம் ஏற்பட்டால், சந்தேகம் வந்தால் நாங்கள் மேற்படி மேல் விசாரணைக்கு என்ன செய்வது என்று தலைவரோடு கலந்து பேசி அந்த குடும்பத்தோடு கலந்து பேசி செய்வோம்.
அடுத்த 2-3 நாட்களில் குற்றவாளியை நெருங்கி விடுவதாக காவல்துறை தம்மிடம் கூறியதாக செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.